விழுந்து நொறுங்கிய இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானம் கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பயணிகளுடைய நிலை என்ன என்பது பெரும் அச்சத்திற்கு உள்ளாகி இருக்கிறது. விமான நிலையம் அருகே அகமதா குஜராத் மாநிலத்தினுடைய அகமதாபாத் நகரிலிருந்து லண்டனுக்கு சென்ற விமானம் புறப்பட்டு சென்ற சில நிமிடங்களிலேயே மேகானி நகர் என்கிற பகுதியில் விமான நிலையத்திற்கு அருகிலே உள்ள பகுதியிலேயே குடியிருப்பு பகுதிக்குள்ளே விழுந்து வெடித்து சிதறி இருக்கிற அந்த காட்சியை பார்க்கலாம். விமானம் மிக தாழ்வாக தரையிறங்குற முயற்சியில் இல்லை விமானத்தில் ஏதாவது தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டு விமான நிலையத்திற்கே தரையிறங்க வந்தபொழுது அது திசை மாறி அல்லது இயந்திர கோளாறு ஏற்பட்டு குடியிருப்பு பகுதிக்குள்ளே விழுந்து வெடித்ததா என்கிற ஒரு காட்சியை பார்க்கிற போது புரிகிறது. விமானத்தினுடைய வெடித்து சிதறிய விமானத்தினுடைய பாகங்களையும் அது எழுந்திருக்கிற தீப்பிழம்பு கரும்புகையை அந்த காட்சிகளை பார்க்கலாம். விமானம் முழுமையாக இப்படி எரிந்து எலும்பு கூடு போல தீக்கிரையாகி கிடக்கிற காட்சியும் அங்கே தீயணைப்பு மற்றும் மீட்பு பணித்துறையினர் விரைந்து மீட்பு பணிகளை மேற்கொண்டிருக்காங்க. இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா குஜராத் மாநில முதலமைச்சர் பூபேந்திர பட்டேலிடம் விவரங்களை கேட்டறிந்து தேவையான உதவிகளை உடனடியாக வழங்கப்படும் என்று உத்தரவாதம் கொடுத்து உதவிகளை வழங்குவதற்கான நடவடிக்கை ஒரு பக்கம் எடுக்கப்பட்டிருக்கிறது. பயணியில் புறப்பட்ட பயணிகள் யாரெல்லாம் என்கிற விவரமும் ஒரு பக்கம் சேகரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. air india நிறுவனமும் இந்த விமான விபத்தை உறுதி செய்திருக்கிறது. நாங்கள் விவரங்களை சேகரித்து கொண்டிருக்கிறோம். அடுத்தடுத்து விவரங்களை முதல் கட்டமாக விமானம் விபத்துக்குள்ளானது என்பதை உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். அந்த காட்சியையும் பார்க்க முடிகிறது. சற்றேறக்குறைய தரையிலிருந்து எட்நூற்றி இருபத்தைந்து மீட்டர் உயரத்திலே இருந்து மிக தாழ்வாக வந்து குடியிருப்பு பகுதிக்குள்ளே விழுந்து நொறுங்கி இருக்கிறது. இந்த விபத்து என்பது மிகப்பெரிய, என்னால் விமான பயணம் என்பது மிகுந்த திட்டமிடல், மிகுந்த முன்னெச்சரிக்கை, மிகுந்த பாதுகாப்பு என்று மிக மிக துல்லியமாக பாதுகாப்பு புறப்பாடு அனைத்துமே மிக துல்லியமாக இருக்கும். பல்வேறு கட்ட படிநிலைகள் சோதனைகளுக்கு பிறகுதான் விமானம் பறக்க ஆயத்தமாகும். அவ்வளவு முன் தயாரிப்புகள் முன்னெச்சரிக்கை இருந்தும் கூட இந்த இது போன்ற விபத்துகள் என்பது மிக மிக அரிதான ஒன்றாகத்தான் இருக்கும், அரிதிலும் அரிதாக இருக்கும். இப்படி ஒரு விமானம் விபத்துக்கு உள்ளாகி இருக்கிறது. பயணிகள் நிலை என்பது ஒரு அச்சத்திற்குரியதாகத்தான் இருக்கிறது.
படுகாயம் அடைந்திருக்கிற பலரும் மருத்துவமனைக்கு அருகில் இருக்கிற மருத்துவமனைக்கு மீட்கப்பட்டு சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். சிகிச்சை மிக தீவிர சிகிச்சையானது அவர்களுக்கெல்லாம் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்று தகவல் வெளியாகி இருக்கிறது. அந்த பகுதியில் மாநிலத்தினுடைய மிக முக்கிய காவல் மற்றும் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணித்துறை அதிகாரிகள் எல்லாம் விரைந்திருக்காங்க. விமான போக்குவரத்துறை அமைச்சர் ராம்மோகன் நாயுடு அங்கே விரைந்திருக்காரு. என்ன நீங்கள் அந்த காட்சிகளை பார்க்கலாம். தீயணைப்பு மற்றும் மீட்பு பணியாளர்கள் ப எரிந்து விழுந்து தீப்பிடித்து எரிந்த விமானத்தை தான் அவர்கள் தீ விபத்திலிருந்து விழுந்து நொறுங்கிய பிறகான தீ பிழம்பை தான் அணைச்சிருக்காங்க. என்ன மீட்கப்பட்டது? மீட்பு பணிக்கு அப்புறம் இப்போ கருப்பு பெட்டியை மீட்டு அதில் இருக்கிற தகவல்கள் பதிவாயினதுக்கு பிறகுதான் எப்படி இந்த விபத்து நடந்திருக்கும் அப்படிங்கிறது அதிகாரப்பூர்வமாக வரும். ஆம்புலன்ஸ் வாகனங்கள் அங்கே ஃபுல்லாக அந்த பகுதி முழுக்கவே சுற்றி போக்குவரத்தானது முற்றிலுமாக நிறுத்தப்பட்டிருக்கிறது. மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளுக்கான ஆம்புலன்ஸ் உள்ளிட்ட வாகனங்கள் மட்டும்தான் அங்கே அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. விபத்தில் ஒரு பெரும் காயம் அடைந்து தீவிர சிகிச்சை பெற்று வர்றவங்களுடைய எண்ணிக்கையும் மிக அதிகமாக இருக்குது. விபத்துக்குள்ளான இந்த போயிங் நிறுவனத்தினுடைய செவன் எயிட் செவன் ட்ரீம் லைனர் விமானம் என்பது இதில் வந்து பனிரெண்டு ஊழியர்கள் உட்பட இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் இந்த விமானத்தில் புறப்பட்டு சென்றாங்க லண்டனை நோக்கி. இப்போ நீ இந்தியாவிலிருந்து லண்டன் என்பது மிக நீண்ட தூரம் என்பதனால் எரிபொருளும் மிக முழுமையாக இருந்திருக்கும். இப்போ அதுக்கு பிறகு தரையில் அதுவும் குடியிருப்பு பகுதிகளில் விழுந்து நொறுங்கி எரிஞ்சிருக்கிற அந்த காட்சியை பார்க்கிறோம். அப்போ விமானத்தில் சென்ற பயணிகள் மட்டுமல்ல, அந்த பகுதியில் குடியிருப்பு பகுதிகளில் வசித்தவர்களுடைய நிலைமை என்ன என்கிற ஒரு பெரும் அச்சம் கலந்த கேள்வி எழுந்திருக்கிறது. நம்மோடு சிறப்பு செய்தியாளர் கவியரசன் இணைந்திருக்கிறார். கவியரசன், விபத்து குறித்த தற்போதைய கூடுதல் தகவல்களை பதிவு செய்யும்.
வணக்கம் ஜோ மகேஸ்வரன். தற்போது அதிகாரப்பூர்வமாகவே இருநூற்று முப்பத்தி ரெண்டு பயணிகள் வந்து விபத்துக்குள்ளான விமானத்துல இருந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்ல, இரண்டு விமானிகள் யாரு அந்த விமானத்தை இயக்குனாங்க அப்படிங்கிற விவரங்களும் வெளியாகி இருக்கின்றன. பொதுவாக விமானத்துல வந்து ஒரு பைலட், அதுக்கப்புறம் கோ பைலட், விமானி, துணை விமானி அந்த மாதிரி இருப்பாங்க. இந்த விமானத்தை பொறுத்த வரைக்கும் பைலட், அதாவது மெயின் பைலட் வந்து சுமித் அப்படிங்கிறவர், அவர் தான் வந்து இந்த விமானத்தை இயக்கி இருக்கிறாரு. அவருடைய பயண அந்த அனுபவம், அந்த நேரம் அப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட எட்டாயிரத்து இருநூறு மணி நேரம் வந்து வானில பறந்த அனுபவம் கொண்டவர். கிட்டத்தட்ட வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பைலட் தான். அதே போல கோ பைலட் வந்து ஆயிரத்தி நூறு மணி நேரம் வந்து பறந்த அனுபவம் கொண்டவர். அவரும் வந்து அந்த அளவுக்கு இல்லாட்டியும் ஓரளவுக்கு அனுபவம் பெற்றவராகத்தான் இருக்கிறாரு. அதனால இந்த விமானத்தை இயக்கிய இரண்டு விமானிகளுமே நல்ல அனுபவம் வாய்ந்தவர்கள் தான், புதியவர்கள்லாம் கிடையாது. இன்னொரு முக்கியமான விவரம் வந்து வெளியாகிறது தற்போது என்ன அப்படின்னா, சரியாக ஒன்று முப்பத்தி எட்டு மணிக்கு ஏடிசி அப்படின்னு சொல்லக்கூடிய ஏர் டிராபிக் கண்ட்ரோலுக்கு விமானத்துல இருந்து மேடே கால் வந்ததாக சொல்லியிருக்கிறாங்க. இந்த மேடே கால் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு விமானமோ அல்லது கப்பலோ பயணத்தில் இருக்கும்போது ஒரு அபாயத்தை சந்திக்க நேர்ந்தால் உடனடியாக கட்டுப்பாட்டு அறைக்கு கொடுப்பதுதான் இந்த மேடே கால். அதாவது டிஸ்ட்ரெஸ் அப்படிம்பாங்க. அந்த ஒரு அபாய அழைப்பு தான் இது. நான் எங்கள் உயிருக்கே ஆபத்து அப்படிங்கிறத கட்டுப்பாட்டு அறைக்கு தெரிவிப்பதற்காகத்தான் மேடே கால் வந்து செய்யப்படும். இப்ப நம்ம உலக அளவில் நடந்த எல்லா விபத்துகளையும் இது நிகழ்ந்திருக்கிறது. நூறாண்டுகளுக்கு முன்பு நிகழ்ந்த டைட்டானிக் விபத்தில் கூட டைட்டானிக் கப்பலிலிருந்து அருகில் இருக்கக்கூடிய கப்பலுக்கு டிஸ்ட்ரெஸ் அப்படிங்கிற கோடு அனுப்பப்பட்டது. அது போன்ற ஒரு மேடே காலை வந்து விமானத்திலிருந்து ஏடிசிக்கு கொடுத்திருப்பதாக சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருந்தும் கூட விமானத்தை வந்து காப்பாற்ற முடியல. என்ன பிரச்சனை அப்படிங்கிறது இது வரைக்கும் தெரியல. இந்த விமானத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது போயிங் செவன் எயிட் செவன் விமானத்தை பொறுத்த வரைக்கும் இருநூற்று ஐம்பத்தி ஆறு பேர் வந்து அதுல ப பயணிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இதுல இருநூற்று முப்பத்தி ரெண்டு பயணிகளும் பிளஸ் டுவெல், அதாவது இரண்டு விமானிகள் பிளஸ் பத்து பணியாளர்கள், மொத்தமாக இருநூற்று நாற்பத்தி நான்கு பேர் போயிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள யார் யார் எப்படி இருக்கிறாங்க, எத்தனை பேர் இந்தியர்கள், எத்தனை பேர் வெளிநாட்டினர், எத்தனை பேர் வெளிநாடு வாழ் இந்தியர்கள், இந்த மாதிரி எந்த தகவலும் இதுவரைக்கும் கிடைக்கல. ஆனா நமக்குத்தான் வெளியிடலையே தவிர அந்த பேசஞ்சர்ஸ் லிஸ்ட்டை வந்து இந்நேரம் வந்து விமானத்துறை வந்து எடுத்திருப்பாங்க. அதை வச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. மத்திய விமான போக்குவரத்துறை அமைச்சர் ராம்மோகன் நாயுடு, நாங்க வந்து இதை உன்னிப்பாக பார்த்து கொண்டிருக்கிறோம், நேரடியாக நானே இந்த விஷயத்துல வந்து கவனம் செலுத்தி வருகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ பேசஞ்சர்ஸ் லிஸ்ட் அவங்களுக்கு கிடைச்சிருக்கும், அதை இன்னும் பொதுவெளியில வெளியிடல. அது மட்டும் இல்ல, அந்த பயணிகளுடைய உறவினர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் நிச்சயமாக வந்து தொடர்பு கொண்டு கேட்பாங்க என்னாச்சு அப்படின்னு. அதற்காக ஒரு டீம் அமைக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லியிருக்கிறாங்க, உறவினர்களுக்கு தகவல் சொல்வதற்காக. அது தொடர்பான உதவி எண்கள் இன்னும் சற்று நேரத்தில் அறிவிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த உறவினர்களுக்கு பதில் சொல்வதற்காகவும் அவர்களுக்கு தேவையான விவரங்களை வழங்குவதற்காகவும் ஒரு குழுவை வந்து செட்டப் பண்ணியிருக்கிறாங்க. இது தவிர மீட்பு பணிகள் நடைபெற்று வருகின்றன. அந்த விமானம் வந்து விழுந்த உடனேயே தீப்பிடித்து எரி எரிந்தது. அந்த தீயை வந்து தற்போது முழுமையாக அணைத்து விட்டதாக அங்கிருந்து தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது.
இதன் பிறகுதான் அது யார் யார் என்ன ஆனாங்க அப்படிங்கிறது தெரிய வரும். அது மட்டும் இல்ல, மிக முக்கியமாக பிளாக் பாக்ஸ் என்று சொல்லக்கூடிய கருப்பு பெட்டியை வந்து மீட்கணும். அதை மீட்டாதான் இந்த விபத்துக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது தெரிய வரும். இன்னொரு பக்கம் குஜராத் முதலமைச்சர் பூபேந்திர பட்டேல் அவர் ட்விட்டர் பக்கத்துல இந்த விபத்து தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் என்னோடு பேசினார். மாநில அரசுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு வழங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, பூபேந்திர பட்டேல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாதிக்கப்பட்டவர்களை ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போறதுக்காக கிரீன் காரிடாரை வந்து நாங்க ஏற்பாடு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த கிரீன் காரிடார்னா என்ன அப்படின்னா, எந்தவித இடைஞ்சலும் இல்லாமல் பாதிக்கப்பட்டவர்களை வந்து உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்து செல்வதுதான் வந்து இந்த கிரீன் காரிடார். பொதுவாக இந்த இதய மாற்று அறுவை சிகிச்சைக்கு தேவைப்படும் போதுதான் இந்த மாதிரி இதயத்தை கொண்டு போறதுக்கு கிரீன் காரிடாரை வந்து ஏற்பாடு பண்ணுவாங்க. அப்படி ஒரு கிரீன் காரிடாரை வந்து தற்போதைக்கு நாங்க குஜராத்ல ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். எனவே விமான விபத்துல காயமடைந்த பயணிகள் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்கள மிக விரைவாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்வதற்கான நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறோம்னு பூபேந்திர பட்டேல் சொல்லியிருக்கிறாரு மகேஸ்வர்.
அந்த விமானம் பார்க்க முடிகிறது, தாழ்வாக வந்து குடியிருப்பு பகுதிகளில் விழுந்து தீப்பிழம்பாக வருகிற இருந்து ஒரு கறிக்கட்டை போல் ஆகியிருக்கு. அந்த எலும்பு கூட தான் இருக்குது. அதை தான் இப்போ அணைச்சிக்கிட்டு இருக்காங்க. குடியிருப்பு பகுதிகளிலையும் தீ பரவி இருக்கிறதையும் பார்க்க முடிகிறது. அப்போ இந்த குடியிருப்பு பகுதியுடைய சேதம் எதுவும் தகவல் வெளியே வந்திருக்கா?
அது போன்ற தகவல் எதுவும் தற்போதைக்கு வெளியாகவில்லை மகேஸ்வரன். ஆனா நீங்க குறிப்பிட்டது போல அது வந்து விமானம் வந்து அப்படியே நேரே போய் டக்குன்னு மோதி உடனே வெடிக்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. அந்த தீ பிழம்பு மேல வரைக்கும் வந்து மொத்தமாக கரும்புகை சூழ்ந்திருக்கிறது. அந்த விமானத்தினுடைய அந்த பாகங்களை பார்க்கும்போது ஃபுல்லா எரிஞ்சு போச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. ரெக்கையெல்லாம் வந்து தனியாக விழுந்து கிடக்கிறது, ஒரு பக்கத்து ரெக்கையெல்லாம். இதுல வந்து குடியிருப்பு வாசிகளுக்கு எதுவும் பாதிப்பா அப்படிங்கிறது இது வரைக்கும் தெரியல. ஒருவேளை அப்படி ஏதாவது இருந்தால் அவர்களுக்கு தே தேவையான நடவடிக்கைகளை வந்து அங்க இருக்கிறவங்க செஞ்சிட்டு இருப்பாங்க. ஏன்னா தேசிய மீட்பு படை, பேரிடர் மீட்பு படை வந்து அங்க இருக்கிறாங்க. அதே போல மாநில பேரிடர் மீட்பு படையும் அந்த இடத்துல மீட்பு பணிகள்ல ஈடுபட்டிருக்கிறாங்க. மிக விரைவாக அந்த மீட்பு பணிகள் வந்து நடந்து வருகிறது. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், குஜராத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானியும் அந்த விமானத்தில் போனதாக சொல்லப்படுகிறது. அவருடைய நிலைமை என்ன அப்படிங்கிறதும் இப்ப பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவர் மட்டும் இல்ல, இருநூற்றுக்கும் மேற்பட்ட பயணிகள் வந்து உயிரிழந்திருக்கலாம் அப்படிங்கிற அஞ்சப்படுகிறது. ஆஹ் இது நிச்சயமான ஒரு சோகமான செய்தி தான். இது இதுவரைக்கும் உறுதி செய்யப்படாவிட்டாலும் தற்போது விமானத்தின் நிலையை பார்க்கும்போது அவ்வாறு ஏற்பட்டிருக்கலாம் என்றே என்ன தோன்றுகிறது. அப்படி இல்லாமல் இருந்தால் மகிழ்ச்சியாக இருக்கும். ஆனால் என்ன என்பது இதுவரைக்கும் முழுமையான விவரம் தெரியல.
இந்த விபத்து எப்படி ஏற்பட்டது அப்படிங்கிறது இது வரைக்கும் தெரிவிக்கப்படல. ஆனா அந்த விமானம் இறங்கி வருவதை பார்க்கும்போது இதற்கு முன்னால் ஏற்பட்ட விமான விபத்துகளோடு ஒப்பிட்டு பார்த்தோமே ஆனால் நிச்சயமாக ஒரு டெக்னிக்கல் ஃபெயிலியராகத்தான் இது இருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவே தெரிகிறது. ஆனா அதை நம்ம உறுதி செய்ய முடியாது. பிளாக் பாக்ஸ் கிடைச்சு அதை வந்து நம்ம எடுத்து அதுல பதிவாகி இருக்கக்கூடிய விவரங்களை வச்சு ஆய்வு செஞ்சு பார்க்கும்போதுதான் முழுமையாக இந்த விபத்துக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது தெரியும். பொதுவாக இந்த தீ விபத்து ஏற்பட்டிருக்குதே, அப்ப பிளாக் பாக்ஸுக்கு ஏதாவது சேதம் ஏற்பட்டிருக்குமா என்கிற சந்தேகம் பொதுவாக அனைவருக்கும் எழும். ஆனா பிளாக் பாக்ஸ் வந்து விமானத்துடைய வால் பகுதியில தான் இருக்கும். ஏன் வால் பகுதியில வைப்பாங்க அப்படின்னா, விபத்தின் போது வால் பகுதி தான் வந்து குறைவான சேதத்தை சந்திக்கும். அதனால பிளாக் பாக்ஸை வந்து விமானத்தோட வால் பகுதியில தான் வச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்ல, இந்த மாதிரி தீ விபத்துகள்லையும் பிளாக் பாக்ஸ்க்கு வந்து எந்த பாதிப்பும் ஏற்படாது. அது வந்து கடுமையான வெப்பத்தை தாங்கக்கூடிய ஒரு அந்த உலோகத்தால தான் அதை உருவாக்கியிருப்பாங்க. அதுக்கு பேர் வந்து பிளாக் பாக்ஸ் தவிர, ஆனா அது வந்து ஆரஞ்சு கலர்ல தான் இருக்கும். ஏன்னா எரிஞ்சு கருகி போனா கூட ஆரஞ்சுங்கிறது ஓரளவு நம்ம பார்த்து கண்டுபிடிக்கக்கூடிய கலர் அப்படிங்கிறதுனால, பிரைட்டான கலர் அப்படிங்கிறதுனால ஆரஞ்சுல வச்சிருப்பாங்க. அந்த பிளாக் பாக்ஸை எடுத்தாருனால் அது வந்து நம்ம என்னங்கிறது தெரியும். ஒரு மாசம் வரைக்கும் அதுல வந்து எல்லா விவரங்களும் அப்படியே பதிவாகி இருக்கும். தண்ணிக்குள்ள கிடந்தாலும் சரி, தரையில கிடந்தாலும் சரி, ஒரு மாதம் வரைக்கும் அதுல வந்து எல்லா விவரங்களும் பதிவாகி இருக்கும். அதனால நிச்சயமாக பிளாக் பாக்ஸை இப்பவே கூட அவங்க கைப்பற்றி இருக்கலாம். அது பற்றிய விவரங்கள் எதுவும் வரல. அந்த பிளாக் பாக்ஸ்ல என்ன இருக்கு, என்ன பதிவாகி இருக்கு, அந்த விபத்து நேரத்துல மேடே கால்ல என்ன சொல்லப்பட்டது, விபத்துக்கான காரணத்தை விமானி சொன்னாரா, அவங்களுக்குள்ள என்ன பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றது, பயணிகளுக்கு என்ன மாதிரியான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கப்பட்டது, இந்த மாதிரி எல்லா விவரங்களுமே வந்து பிளாக் பாக்ஸ்ல ரெக்கார்ட் ஆகிருக்கும். அதை நம்ம எடுத்து பார்க்கும்போது தான், அதை ஆய்வு செய்யும் போது தான் இந்த விபத்துக்கான முழுமையான காரணம் என்ன என்பது தெரிய வரும் மகேஸ்வரன்.